கும்பகோணம் அருகே அண்ணலக்ரஹாரம் ஊராட்சியில் வருமுன் காப்போம் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். இதில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கும்பகோணம் அருகே அண்ணலக்ரஹாரம் ஊராட்சியில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் முகாம் வட்டார மருத்துவ அலுவலர் கலாராணி தலைமையில் தனியார் மகாலில் நடைபெற்றது. இந்த முகாமில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் பொது மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை, கண், பல், தோல், இதயம், சிறுநீரகம், நரம்பியல் நோய்களுக்கும் சிகிச்சையும், பெண்களுக்கான மகப்பேறு மருத்துவம், கண், இதய பரிசோதனை, சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி மற்றும் ஊட்டச்சத்து திட்டத்தின் கீழ் குடும்ப நலம், ஊட்டச்சத்து விழிப்புணர்வு மற்றும் தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் ஆகியவை குறித்த கண்காட்சிகள் இடம்பெற்றது. இந்த முகாமில் ஒன்றிய செயலாளர் ராமச்சந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் விஸ்வநாதன், ஊராட்சி மன்ற தலைவர் பிரேமாவதி ராமச்சந்திரன், துணைத் தலைவர் சங்கர், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சுதா சிவகுமார், ரஞ்சனி பத்மநாபன், பகுதி செயலாளர் கேசவன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். இந்த முகாம் காலை 9 மணிக்கு தொடங்கி மாலை 5 மணி வரை நடைபெற்றது. இந்த முகாமில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர்.